சார், இப்போ வந்து பொதுமக்கள் நிறைய அவதிப்படக்கூடியது அந்த ஆதாருக்கு போய் பெயர் மாற்றம் பண்ணுறதுக்கு அல்ல முகவரி மாற்றத்துக்கு பண்ணுறதுக்கு நின்றுட்டு இருப்பாங்க. இப்போ ஆதார் எளிமையான முறையில் மாற்றம் செய்ய முடியும் அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டாங்க. அதை எப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
ரொம்ப ஈஸியாக லேட்டஸ்ட் மெத்தட் 2025ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் வெறுமனே உங்களோட ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்ததுன்னா அதிலே மாற்றிக்கலாம். அதில் myaadhaar.uidai.gov.in அப்படின்ற அந்த சைட்டுக்குள்ளே நம்ம நுழைஞ்சிடணும். நுழைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க கேட்கக்கூடிய ஒரு ஒரு கேள்வியும் அந்த ஓடிபியோட சேர்ந்து வரும். உங்களுக்கு ஓடிபி வந்துடும். ஓடிபி வந்து உங்களுடைய ஆதாரோட இணைக்கப்பட்ட ஓடிபி வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அந்த உங்கள் பெயர் மாற்றம் இல்லை அட்ரஸ் மாற்றம் இதெல்லாம் பண்ணிக்கலாம். பெயர் மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா 2 தடவை தான் லைஃப் டைமில் பண்ண முடியும். நீங்கள் அதில் நீங்களே பண்ணீங்கன்னா. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த ஆதார் சேவா மையம் தான் போய் நீங்கள் வந்து மாற்ற வேண்டி வரும். அதுக்குண்டான காரணங்களையும் கரெக்டாக கொடுத்து அதுக்கு தேவையான ஆவணங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களோட எஜுகேஷன் சர்டிஃபிகேட், SSLC certificate இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுத்து அதை மாற்றிக்கலாம். அதோட கட்டணம் கூட பார்த்தீங்கன்னா வெறும் 50லேருந்து 100 ரூபா தான் அது கட்டணமே தவிர ரொம்ப பெருசாக இல்லை. அது 3லேருந்து 7 நாளுக்குள்ளே நீங்கள் மாற்றிடலாம். Very very easy. அதை நீங்களே பண்ணலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தனாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உதவுறது காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.